கன்னி ராசி நபர்களுக்கு வரக்கூடிய சனியின் அடுத்த கட்ட நகர்வுக்கு உண்டான பலனை பற்றி பார்க்க போகிறோம். கன்னி ராசி நபர்களுக்கு சனி வந்து அடுத்தது உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் நான்கு கூடிய கிரக சார அமைப்புகளில் சனி பயணிக்க போவது ஐந்து மற்றும் ஆறு கூடிய கிரகம். ஸோ பொதுவாக சனி வந்து கன்னி ராசி நபர்களுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓரளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பையும் கொடுப்பார். அதே சமயம் சில பிரச்சனைகளும் கூடவே சேர்த்து கொடுப்பார். இல்லைனாக்கா சில பிரச்சனைகளை கொடுப்பார், கூடவே அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வழிகளையும் கொடுப்பார். இப்படி இல்லைன்னா அப்படி அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கலாம். பொதுவாக கன்னியை பொறுத்த வரைக்கும், கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை சனி கொடுக்கக்கூடிய முக்கியமான பலன் இதுதான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜும் பிரச்சனையோடு கொடுக்க மாட்டார் எதையுமே. அதே போல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜும் ஒரு அதிர்ஷ்டத்தோடு கொடுக்க மாட்டார். அப்போ அதிர்ஷ்டம்னா பிரச்சனை இருக்கக்கூடாது, பிரச்சனைனாக்கா அதிர்ஷ்டம் இருக்கக்கூடாது. இதுதான் நேர் ஆப்போசிட்டான பலன்கள். ஆனால் சனியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு இது ரெண்டுத்தையும் கலந்தே கொடுப்பார். அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஆசைப்பட்டு இல்லை விருப்பப்பட்டு இல்லை தேவை அறிந்து ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறீங்கன்னா கூடவே ஒரு ப்ராப்ளமும் வரப்போகுது, இல்லை வருகிறது, இல்லை அதில் அந்த அனுபவிக்கிற விஷயத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சனியின் விஷயத்தில் மட்டும் அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ அந்த மாதிரியான சனி குருவின் சாரத்தில் போகுது. குரு வந்து கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை ஓரளவுக்கு சொத்து சுக அமைப்புகள், கல்வி அறிவு, வீடு, உறவுகள், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுகமாக வாழக்கூடிய சொகுசு பொருட்கள், அதே சமயம் நீங்கள் வந்து அன்றாட லைஃப்பில் வந்து ஓரளவுக்கு ஜாலியான மொமெண்ட்டுக்கு மிக முக்கியமான கிரகம் குரு கன்னிராசி நபர்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை துணை, பார்ட்னர்ஷிப்பு, கூட கூட்டு சேரக்கூடிய சேர்க்கை பெறக்கூடிய நபர், மாரக அமைப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை விட மற்றவர்கள் ஆப்போசிட்டாக செயல்படக்கூடிய நபர்கள், இதை எல்லாத்தையும் குறிக்கிறது குரு. அப்போ இந்த சார அமைப்புகளில் பூரட்டாதி நட்சத்திரம் உண்டு. இந்த சார அமைப்பு என்றால் கிட்டத்தட்ட குருவின் நட்சத்திர அமைப்பு. அப்போது குருவின் நட்சத்திர அமைப்பு தான் பூரட்டாதி ஒன்று, புனர்பூசம் ரெண்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா விசாகம். இதில் பூரட்டாதியில் இந்த பெல்ட்டில் இந்த கணக்கில் ஏழாம் பாவத்தை நெருங்கின அமைப்பில் சனி வரப்போகுது. சனி வரப்போகுதுங்கிறத விட சனி நகரப்போகிறது சதய நட்சத்திரத்தை, அதாவது சதய நட்சத்திரத்தை விட்டு. அப்போது இதற்கு மேற்பட்டு குருவை மீன் பண்ணி தான் சனி செயல்பட போகுது கன்னிராசி நபர்களுக்கு. அப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் சரியாக வரும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். முதல் அமைப்பாக கிட்டத்தட்ட திருமணமாகி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கான ஒரு ப்ராப்ளங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் கிடைக்கணும், அனுபவிக்கணும், நீங்கள் ஒரு விஷயத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும், நீங்கள் ஒரு விஷயத்தை மாற்ற வேண்டும், இல்லை ஒரு விஷயத்தில் வந்து நான் உழைக்க வேண்டும், இந்த மாதிரி என்னுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும், சில பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு வாழ்க்கை துணையின் மையப்படுத்தி தான் நீங்கள் செய்ய முடியும். வாழ்க்கை துணையை நாட வேண்டியது இருக்கும். வாழ்க்கை துணையால் தான் இந்த விஷயத்தை சாத்தியப்படுவதற்கான வழிகள் இருக்கும். வாழ்க்கை துணையை மீன் பண்ணி இந்த விஷயத்தை நகர்த்தி செய்து கொடுக்க, அதாவது செய்து முடிக்கக்கூடிய ஒரு நிலைமையில கன்னிராசி நபர்கள் மாறுவீர்கள். அதற்கடுத்தது புதிதாக திருமண வயதில் இருக்கக்கூடிய வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு சுய ஜாதக அமைப்புல திருமண பாக்கிய அமைப்புகள் நல்லா இருக்குதா, திருமணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல கிரகங்களா, திருமணம் இந்த நேரத்தில் செய்யலாமா, திருமண வாழ்க்கைகள் அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு எப்படி இருக்கும், எல்லா விஷயத்தையுமே பார்த்து விட்டு தான் திருமண வாய்ப்பு இருந்தால் செய்ய வேண்டுமே ஒழிய இந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஆரம்பித்து அடுத்த வருடம் மார்ச் ஏப்ரல் வரைக்குமே இந்த சனி கிட்டத்தட்ட ஏழாம் பாவத்தெல்லாம் அதிகமாக நெருங்கி வரக்கூடிய சம்பவம் இருக்கிறதுனால திருமண வாய்ப்பு கோச்சார ரீதியாக கிடையாது, சரியாகவும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தீர்க்கமாக சொல்லிடலாம். புதிதாக திருமண வாய்ப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனை காத்து கொண்டு இருக்கிறது. திருமணம் செய்ய போகிறாங்க, குருட்டுத்தனமாக இஷ்டத்திற்கு திருமணம் பண்ணி வாழ்க்கையை நடத்திடலாம் அப்படிலாம் செய்ய முடியாது. ஜாதகத்துலேயும் இந்த பத்து பொருத்தம், இந்த பூ கட்டுறது, குங்குமம் துண்ணூறு வச்சு பார்க்கறது, அருள்வாக்கு கேட்கறது, இந்த மாதிரி விஷயத்தின் மூலியமாலாம் திருமண வாழ்க்கையெல்லாம் நல்லபடியாக இருக்காது. ஜாதகத்தில் திருமண நேரம் தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கணும். ஜாதகத்தில் பத்து பர்சன்டேஜ் பரவாயில்லைங்கிற மாதிரி போனாலும் கூட தொண்ணூறு சதவீத திருமண வாழ்க்கை அமைப்புகள் நல்லபடியாக இருக்கணும். இருந்தால்தான் புதிதாக திருமணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு திருமண வாழ்க்கை நல்ல விதமாக ஓரளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்ட முடியும். அதே வயசு கோச்சார அமைப்புகள் கடுமையான விளைவுகள் இருக்கிறதுனால வந்து தப்பிக்க முடியாது ஜாதகம் சரியில்லாதவங்களுக்கு. இந்த விஷயத்த மெயினாக இந்த இடத்துல சொல்லி வைக்கிறேன். ஏற்கனவே திருமணமான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு அந்த விஷயத்தை பேசிட்டேன். அடுத்த விஷயமாக ஒரு சொத்து வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன் அப்படிங்கிற நபர்களுக்கு நிச்சயமாக அடுத்தவர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும், கடன் கிடைக்கும், அதே சமயம் யாராச்சும் வழிகாட்டுதல் கிடைக்கும். இந்த மாதிரி உயிரற்ற விஷயத்துல எல்லாமே கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை உயிர் காரகத்துவத்தை விடுத்து உயிரற்ற அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்தை போல சாத்தியமாகும். இப்போ ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்புல இருக்கீங்கன்னாக்கா வாழ்க்கை துணை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்புல இருக்கும், பணம் கொடுக்குற மாதிரி அமைப்புகள் இருக்கும். ஸோ அவங்களுடைய பொறுப்புகளும் உங்கள்கிட்ட வந்துடும். சரி, நான் பணம் தரேன், லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன், வீடு பாரு அப்படிங்கிற சூழ்நிலைக்கு கன்னிராசி நபர்கள் தள்ளப்படுவீர்கள். ஸோ உங்களுக்கு மற்றவர்களுடைய உதவிகள் சப்போர்ட்டுகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை வீடு மாற்றம், இடம் மாற்றம், கம்பெனி மாற்றம், வேலை மாற்றம், தொழில் ரீதியான வேற ஒரு இடத்துக்கு தொழிலை மாற்றுவது, வாடகை அமைப்பில் இருப்பீங்க, வேற ஒரு இடத்துக்கு மாறி போவீங்க, இந்த மாதிரி எல்லா மாற்றங்களையும் நிச்சயமாக செய்து கொள்ள முடியும். இது வந்து ஒரு இன்றியமையாத காலகட்டம். சனியின் அடுத்த கட்ட நகர்வின் மூலியமாக இது சாத்தியப்படுகிறது. அடுத்து ஃபைனலாக மிக முக்கியமான விஷயமா பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் அது சரி செய்வதற்கான மருத்துவ ரீதியான ஹெல்ப், மருத்துவ ரீதியான ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு சரியான இந்த காலகட்டத்தில் அமையும். ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு நீண்ட நாள் வியாதி, நீண்ட நாள் நோய் தாக்கம் கூட இந்த காலகட்டத்தில் சற்று குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே கண்ட்ரோலில் வரும். அதுக்கு அடுத்த அமைப்பாக ஒரு சில நபர்கள் கடல் தாண்டி போகக்கூடிய அமைப்புகள், யாருக்காச்சும் ஒரு நண்பர்களோட கூட்டு சேர்ந்து இந்த மாதிரி கடல் தாண்டி ஏதாவது அடுத்தவங்களோட வழிமுறை அப்படிங்கிற அமைப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு கடல் தாண்டி நீங்கள் வந்து ஒரு பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் இந்த சனி கொண்டு வருவார் உங்களை. அடுத்தது சனி வந்து அதிர்ஷ்ட கிரகம், ஐந்து கூடிய கிரகம், ஆறு கூடிய கிரகம். இது வரைக்கும் ஏதாச்சும் பண ரீதியாக, உறவுகள் ரீதியாக, பொருள் ரீதியாக, சொத்து, டாக்குமெண்ட்டு, எழுத்து இந்த மாதிரியான பொருட்கள் மூலியமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட, இல்லை இந்த பிரச்சனைலேருந்து நான் எப்படி வெளில வர போகிறேன் அப்படின்னு நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தால் கூட, அந்த மாட்டிக்கிட்டு இருந்த விஷயத்தில் உங்களுக்கு சில ஸ்பார்க்கு, சின்ன ஒரு விஷயங்களை உங்களுக்கு வந்து ஒரு கோடு போட்ட மாதிரி காட்டும். இந்த இந்த பிரச்சனைலேருந்து வெளில வர்றதுக்கான சின்ன லைன், சின்ன வாசல் கதவு, சின்ன வழி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் உருவாகும். அதை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து கன்னிராசி நபர்கள் இந்த மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்த விஷயத்துலேருந்து வெளில வரலாம். அதற்கு அடுத்த அமைப்பாக வீடு விஷயத்தில் நான் பேசிட்டேன். கல்வி விஷயத்தை பார்க்கலாம். கல்வி நிச்சயமாக படிப்பு வந்து உங்களுக்கு வந்து வேலை ரீதியாக சம்பாத்தியம் பெறுவதாகவும் அந்த கல்வி உங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு பயன்பட போகுது. உங்களுடைய கல்வி, வேலை அப்படிங்கிறது இந்த காலகட்ட பிற்பாடு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு பயன்பட போகுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். பலருக்கும் கன்னிராசி நபர்களுக்கும் பலருக்கும் வேலை, புரியுதுங்களா? வேலைங்கிறது நீங்கள் வந்து ஒருத்தவங்கள்ட்ட கை கட்டி வேலைக்கு போகக்கூடிய விஷயம். அந்த விஷயத்தில் அந்த மாதிரி செயல்பாட்டில் ஈடுபடக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு வேலையில் நல்ல ஒரு சம்பளத்தை பெறக்கூடிய, வேலையில் அடுத்த கட்டத்துக்கு ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் யூஸ்ஃபுல்லாக அமையும். புரியுதுங்களா? வேலை விஷயத்தில். அதே சமயம் சொந்த தொழில் ஏதாச்சும் முதலீடு போட்டு சொந்த தொழில் பண்ணி சரியாக ஓடலை, லாக் ஆகிட்டேன், மாட்டிட்டு முழிக்கிறேன், சரியான முறையில் ரன் ஆகலை, இல்லை எனக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமர் கடையில் வரமாட்றாங்க, இல்லை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னால் செயல்பட முடியல, இடம் சரியில்லை, வந்து திடீர்னு மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொந்த தொழிலில் பிரச்சனையாக இருக்கக்கூடிய நபர்கள் அந்த தொழிலை இதற்கு மேற்பட்டு கைவிடுவதாக அமையும். புரியுதுங்களா? ஓன் பிஸ்னஸ் அமைப்புகள் இதற்கு மேற்பட்டு ஒன்றும் சரியில்லை அப்படிங்கிறவங்களுக்கு கைவிடுவதாக அமையும். ஜாதகத்தில் இயற்கையிலே தொழில் பண்ணி தான் அவர் வந்து வாழ்நாள் இறுதி வரைக்கும் சம்பாதிச்சு சாப்பிடக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் போல சின்ன சின்ன சிக்கல்கள், இடர்பாடுகள் இருந்தாலும் ஓட்டிடுவீங்க. அதர்வைஸ் ஜாதகத்திலே தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழிலை முடிவுக்கு கொண்டு வருவதாக அமையும். காரணம், குருவின் சாரம் ஆப்போசிட்டு. அப்போ ஏழாம் இடத்தை நோக்கி சனி போகிறதுனால உங்களுக்கான சரியான இன்கம் கிடைக்காது. இல்லை, கன்னிராசி நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரியான இன்கம் இந்த காலகட்டத்தை பிற்பாடு அந்த அளவுக்கு சரியாக அமையாது. ஸோ உழைப்பு மட்டும் தான் உங்கள்கிட்ட இருந்து வெளில போயிட்டே இருக்கும். உங்களை உங்களுக்கான உழைப்பு கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு உழைப்பு, அடுத்தவங்களுக்கு வெட்டி அலையிறதோ இல்லை செஞ்சுட்டு மாட்டிக்கிறதோ இந்த மாதிரி உழைப்பு மட்டுமே வெளியில் போயிட்டே இருக்கும். ஆனால் அங்கேருந்து கெயின் வரணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சிரும், இல்லை ஏமாற்றிடுவாங்க. புரியுதுங்களா? ஒரு ஹோல்சேலாக பண்ணுறீங்க, மொத்தமாக பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை ஏமாற்றிடுவாங்க.
ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே சமயம் வாங்கி விற்கிறேன், என்னுடைய தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் தான். இதை வாங்கி நாங்கள் கைமாற்றி விட்றேன், அதை வாங்கி இங்கே கொடுத்து விட்றேன், நான் நடுவில் தான் இருக்கிறேன், நான் என்னுடைய காசில் ஒன்றும் பெரிய முதலீடுலாம் கிடையாது, என்னதான் ஒரு பத்துக்கு பத்து ரூமில் உட்காந்துருக்கேன், கேட்குறவங்களும் இதை வாங்கி கொடுப்பேன், இதை அங்கே வாங்கி கொடுப்பேன், அதுலேருந்து ஒரு ரெண்டு பக்கமும் எனக்கு இன்கம் கிடைக்கும், அது என் லைஃப், அதெல்லாம் கரெக்டாக ஓடும். இது வந்து வேறு மாதிரியான ஒரு பிஸ்னஸ். இந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு கரெக்டாக இது ஓடிடும், இது பிரச்சனையே இல்லை.